தந்தையின் வாயிலாக நான் கேட்டதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அப்போது அவர் சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கவிதை எழுதக்கூடியவர், நல்லா பாடல் பாடக்கூடியவர். அதுவும் பெண் குரல்லையும் ஆண் குரல்லையும் ஒரே நேரத்தில் வந்து அற்புதமாக பாடல் பாடுவார். ஒரே நேரத்தில் வந்து ஒரு பாட்டு கொடுத்தோம்னா ஆண் குரல்லையும் பாட்டு பாடுவார், பெண் குரல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வரி பெண்ணு பாடுற வரி பாட்டையும் பாடுவார். அந்த அளவுக்கு வந்து வல்லமை வாய்ந்த குரல் வளம் மிக்கவர். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வீரத்திலும் வந்து மிக சிறந்தவர். ஒரு நண்பர்களோட சேர்ந்து யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா இந்த சினிமா படத்தில் மாதிரிலாம் கட்டி தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னால் கட்டி தூக்கிட்டு வருவாங்களாமா. தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருவாங்கடா நாங்களாம். அப்போது அந்த மாதிரி நண்பர்கள் கூட்டம்லாம் இருக்கும். ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரிலாம் வருவாங்க. இப்போ எல்லாம் யாரும் மாதிரி கிடையாது, அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அவரோட அனுபவத்தை சொல்கிறாரு. ஆனால் இப்பயும் அதை விட சிறந்தவர்களாக நீங்கள் வந்து இருக்கலாம், சரிங்களா? அப்போ இங்கே தண்டனை கொடுக்குறதுங்கிறத பற்றி சொல்ல வரதில்லை. அப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்தப்போ என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரிலாம் நீ என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. இங்கே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ என்ன எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் வந்து வளரும் போது அவர்கிட்ட ரொம்ப நெருங்கி உட்காந்து பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆன்மீகத்தில் அதிகமாக இறங்கிட்டார். அதனால் மற்றதெல்லாம் வந்து மாயைப்பா, நம்ம என்ன பண்ணோம், இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயத்த நினச்சி நம்ம வந்து பயணம் பண்ணோம். இந்த மாதிரி வயசில் இப்படிலாம் தோணும், நாங்களும் செஞ்சுருக்கிறோம், அதை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் சொல்லுவேன். அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது எனக்கும் சின்ன வயசில் பயங்கரமாக கோவம் வரும். அப்போ வந்து அந்த மாதிரி கோவம் வரும்போது தான் பிடிச்சி, என்னடா நீ என்ன கூட பயங்கரமாக கோவக்கார மாதிரி இருக்கிற, ஆனால் அந்த கோவம் வந்து யூஸ் கிடையாது, அது எப்பயுமே நம்மளுக்கு கை கொடுக்காது. காலம் போக போக இறைத்தன்மை மட்டும்தான் கை கொடுக்குமே, மற்றெல்லாம் கை கொடுக்காது அப்படின்னு. அவர் வந்து செருப்பு போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா பெரிய வியாபாரி இருக்கும்போது மரக்கட்டை மாதிரி செருப்பு வச்சு ரெடி பண்ணி அதை வந்து ஆணி மாதிரிலாம் சொல்லி வச்சுக்குவாங்க. நடக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சரக்குன்னு சத்தம் கேட்குற மாதிரி நடப்பேன் அப்படின்னு. அந்த நினைப்பு எனக்குமே இருக்குது. நானுமே சின்ன வயசு வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு போடும்போது சத்தம் கேட்குற மாதிரி செருப்பு போடுவேன். இப்படி நிறைய பசங்களுக்கு இருக்கும். இந்த சவுண்ட் வச்சுலாம் வண்டி போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இருக்கிற நினைப்பு அதே தான். சத்தம் கேட்குற மாதிரி அடுத்தவங்களுக்கு கேட்குற மாதிரி நடக்கணும், கேட்குற மாதிரி பண்ணணுங்கிற அந்த அந்த வயசோட தன்மை அப்படி தான் தூண்டி விடும். அது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மாறிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, மாறல அப்படின்னா அவங்களுக்கு தொந்தரவு. அப்போ அந்த மாதிரி நடந்திருக்கேன்டா. அப்போது கிராமத்துக்குரிய பாட்டிகள்லாம் கிழவிகள்லாம் சொல்லுவார் அவரு, கிழவிகள்லாம் நடந்து வரேன்னு சொன்னாலே ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா ராமச்சந்திரன் வரான்ப்பா, கால் நீட்டு உட்காரக்கூடாது, கால் நீட்டு உட்காந்து பிடிக்காது, கால் மிதிச்சுட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே அந்த மாதிரி பருவத்தில் இருக்கும்போது விவரம் இல்லாமல் நிறையா கிழவி ஒரு காலை மிதிச்சிருக்கிறேன். அதெல்லாம் தப்புன்னு வயசானதுக்கப்புறம் தெரிஞ்சுது. அந்த மாதிரிலாம் எப்பயுமே அடுத்தவங்க தொந்தரவுப்படுத்துகிற மாதிரி வாழக்கூடாதுடா, எனக்கு வர துன்பத்துக்கு அது கூட காரணமாக இருக்கலாம்னு சொல்லுவார் அவர். சரிங்களா? அப்படி அறியாத வயசில் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு கர்மா வினையில பின்னாடி வருங்கிறத எங்கள் அப்பா சொல்லி வளர்ப்பார். அப்படியெல்லாம் வந்து வீரத்தோடையுமே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பணம் இருக்கக்கூடிய அந்த போசாக்கூடியும் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய அப்பாவுடைய சகோதரிகள் சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, எங்கள் அத்தை எங்கள் சித்தப்பா, அவங்கெல்லாம் அப்பா வராருன்னா, அதாவது எங்கள் அப்பாவுடைய அப்பா எங்கள் தாத்தா வராருன்னு எப்படி பயப்படுவாங்களோ அதே மாதிரி அண்ணன் வந்துட்டாலும் அவ்வளோ கப்பிச்சு பண்ணிருப்பாங்களாமா. ராமச்சந்திரன் இருக்கார் அப்படின்னா அனாவசியமாக பேசக்கூட மாட்டாங்களாமா. ராமச்சந்திரனுக்கு என்ன வேணுமோ அதை முதல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு தேவையான எடுத்துக்குவாங்களாமா. அண்ணனுக்கு தேவையானதாக ஃபஸ்ட்டு செய்யணுங்கிற அந்த நினைப்போடு இருந்த அற்புதமான சகோதரிகளையும் சகோதரனையும் பெற்றவர் தான் என் தந்தை. சரிங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு குடும்பம். எங்கள் அப்பத்தா, எங்கள் தாத்தா.
அதுக்கப்புறம் 2 சித்தப்பா, 2 அத்தைகள் அப்படின்னு சொல்லி இவரோடு சேர்த்து 5 பேர். உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் பிறந்து வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் இறந்துட்டார். ஆக மொத்தம் 6 பேர். 6 பேரில் ஒருத்தர் இறந்து 5 பேரில் இவர் மூத்தவராக இருந்தார். இப்படி குழந்தைகளில் வந்து இவர் வந்து வளர்ந்து வரும்போது இந்த சின்ன பருவத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு நிறைய கிடைச்சிது. அப்போது குடும்பத்தில் வறுமை ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய போர் நடக்கக்கூடிய காலம். ஏன்னா இவர் பிறந்தது வந்து 1947, சுதந்திரத்துக்கு முன்னாடியே பிறந்துட்டாரு. அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஒரு பிறந்தவொடனே கொஞ்ச நாள் கழிச்சு சுதந்திரம் வந்து கிடைச்சிருச்சு, சரிங்களா? 1947 தான் உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. ஆனால் இதில் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே அவர் வந்து பிறந்துட்டார். அப்போது அவருக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா இடையில அங்கங்கே ஏற்பட்ட போரில் உணவு கிடைக்காம ஒரு காலத்தில் மக்காச்சோளத்தை சாப்பிட்டு வாழ்வாங்களாமா. மக்காச்சோளத்தை உண்டு வாழக்கூடிய காலகட்டம் வந்து இருந்திருக்கு. அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் ஈர துணி கட்டிட்டு படுத்த காலம்லாம் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். பசிக்கா ஈர துணி கட்டிட்டு படுத்துருவோம் எல்லாருமே. அப்புறம் எப்போதாவது தான் சாப்பாடு வந்து கிடைக்கும். அப்படிலாம் கஷ்டப்பட்டுருக்குறோம். அப்போ தான் வந்து நான் வறுமை வந்ததுக்கப்புறமா நான் ஒருத்தன் மட்டும் தான் படித்தேன். வீட்டில் மொத்தமாக யாருமே படிக்கல, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. இந்த அத்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்காமல் எல்லாருமே வந்து காட்டு வேலைக்கு போய் விவசாய வேலைக்கு போய் அவங்க போய் வேலை செஞ்சுட்டு வந்து வருவாங்க. என்னை மட்டும் படிக்க வச்சாங்க. சித்தப்பா வந்து, அதாவது எங்கள் நாகராஜ் சித்தப்பா, அவர் வந்து அவரே வந்து கொஞ்சமாக படித்து அவர் வீட்டில் கடைசி பையன், அதாவது கடைசி பையன் கிடையாது, ஆணில் கடைசி பையன், சரிங்களா? ஆண் மகனில் கடைசி பையன். கடைசியில் ஒரு அத்தை இருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு 2 அத்தை, கடைசியில் 2 அத்தை. இப்போ வந்து ஆண் மகனில் கடைசி பையன் வந்து சித்தப்பா, அவர் நல்லா படிப்பார். இன்னொரு சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிமணி சித்தப்பான்னு பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக தொழிலில், கட்டட தொழிலில் மிக சிறந்தவர். அந்த மாதிரி ஒருவர். இப்போது இவர் இப்படி படித்து எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவருக்கு இந்த ஞானத்தின் மேலே ஒரு தாக்கம், ஆன்மீகத்தின் மேலே. அப்போ என்ன பண்ணிடுறாரு இவர், அப்படியே வந்து அன்னஞ்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை மேலே ஏறி நடந்து போயிடுறாரு. நடந்து போய் அப்படியே மேலே வரைக்கும் போயிடுறாரு. போயிட்டு அங்கே போனால் திடீர்னு அவங்க அம்மா ஞாபகம் இருக்குது. யாரும் எங்கள் அப்பா தான் ஞாபகம். அப்பா தான் ஞாபகம் உடனே அம்மான்னு யாரும் கூப்பிட்ட மாதிரி கேட்டோன்னே அங்கேருந்து திரும்பி வந்துட்டார். திரும்பி வேகமாக கீழே இறங்கி வீட்டுக்கு வந்துட்டார். அப்படியே போயிருந்தாருன்னா இன்றைக்கி நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன், சரிங்களா? உங்க முன்னாடி அவர் எப்பயோ வந்து இறைவனை பார்க்க போயிருந்துருக்கலாம். இந்த கதையை அவர் சொல்லும்போது நான் அப்பயே கேட்பேன், ஏன்ப்பா நீங்கள் அப்பயே போயிருந்துருக்கலாம்ல அப்படின்னு. இந்த அம்மா ஞாபகம் வந்துச்சு, சத்தம் கேட்டுச்சுடா, நான் திரும்பி வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். வந்த உடனே எங்கள் தாத்தா இருக்கார் இல்லையா, அப்போ எல்லாம் வந்து கிராமத்தில் நம்ம அரிக்கன் லைட் தான் வச்சுருப்போம். அந்த அந்த லைட்டை வச்சுட்டு வாடா எங்கடா போனேன், 2 நாள் 3 நாள் தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டாங்களாமா. உட்கார வச்சு வாடா மகனை சுட்டு பார்த்தோன்னு பின்னாடி பூரா என்னமோ கலகலன்னு அப்படியே கையில் வந்து தாத்தா கையில் பட்டுருக்குது, எங்கள் தாத்தா கையில். என்னடா இது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்பா அந்த லைட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட் எடுத்து எங்கள் அப்பாவோட முதுகில் பார்த்தா பூராமே அந்த காட்டு முள் இருக்கு இல்லையா, அது பூரா குத்தி இருக்குது முதுகு ஃபுல்லாக. அந்த அளவுக்கு அவர் மெய் மறந்து இறைவனை தேடி போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அப்புறமா வந்து உட்காந்துக்கிட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அழுதுகிட்டே ஒவ்வொரு முள்ளாக பிடுங்கி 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 எடுத்தாங்களாமா.
பிடுங்கி பிடுங்கி எடுத்துட்டு அப்படியே பத்து போட்டு விட்டு அவருக்கு ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் ரொம்ப இதாக கஷ்டப்பட்டிருக்காருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நோய்க்கெல்லாம் வைத்தியம் பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கதை கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரல. இப்படி வந்து ஆன்மீகம் தேடி போனார். அப்புறம் இந்த கோயம்புத்தூர் பக்கம் ஒரு தடவை வந்து ரொம்ப குடும்பம் வறுமையாக இருந்ததுனால அங்கேருந்து அன்னஞ்சியிலேருந்து நடந்தே கோயம்புத்தூர் வந்திருக்காரு வேலை தேடி. கோயம்புத்தூருக்கு நடந்தே கோயம்புத்தூருக்கு வந்து அங்கே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் போய் ஸ்டேஷனில் போய் மூட்டை தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காரு. அப்படி உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போ இருந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆமாம் இங்கே சங்கம் இருக்குதுப்பா, நீ வந்தவங்க போனவங்களாம் வேலை தர முடியாது, மரியாதையை ஊருக்கு போயிட முடியும் துரத்தி விட்டாங்க. இவரும் கேட்டு பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல. அப்புறம் என்ன பண்ணிட்டார், சரி ஊரில் தேடிட்டு இருப்பாங்க சொல்லி போட்டு திரும்பி போவாங்க சொல்லி திரும்பவும் நடந்தேவும் ஊருக்கு போயிட்டார். ஊருக்கு போனால் இவர் மேலே வச்ச பாசத்தில் இவரை காணாம சொல்லி போட்டு எல்லாருமே முடிஞ்சு போயிடலான்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. இவர் போனதுனால தப்பிச்சுது. போன உடனே பார்த்துட்டு ஒன்று காணான்னு சொல்லி போட்டு என்னமோ ஆயிட்டுன்னு சொல்லி போட்டு எங்கெல்லாம் வாழ்க்கை பிடிக்கல, நாங்கள் வாழ்க்கையை விட்டுலாம் நினச்சோம், வந்துட்டேடா மகனே சொல்லி சொல்லிக்கிறாங்க. சரி இனிமேல் போக மாட்டேன்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வாழ்ந்துருக்காரு. இப்படியெல்லாம் அன்பாக வந்திருக்காங்க குடும்பத்தில். ஆனால் அன்புக்காக வந்து உயிரை விடுற அளவுக்கு இருக்காமல் ஒருத்தர் சொல்லிட்டு போகணும். நம்ம மேலே அன்பு வச்சவங்க என்ன முடிவு எடுப்பாங்க. அப்படியே தான் இருந்தாலும் கூட இந்த மாதிரி முடிவு எடுக்க கொடுத்துட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படி இந்த கதையை சொல்லுவார். அப்போ நான் சொல்லுவேன், நான் பெருசாகி உங்களை வந்து சாமியார் ஆக்குறேன் அப்படின்னு. என்னடா சிரிப்பார் அவர், சாமியார் ஆக்குறியா? ஆமாங்கப்பா, உங்களுக்கு சாமியார் வந்து ஆசை தானே, எனக்கு இந்த ஞானப்பாதை உபதேசம் அப்படிலாம் தெரியாது, அதனால என்ன பண்ணுவேன், அவங்களை சாமியார் ஆக்குறேன்ப்பா. அப்படியா? ஆமாங்கப்பா, நான் பெருசாகி குடும்பத்தை பார்த்துக்கிறேன், உங்களை சாமியார் ஆக்குறேன். அவர் சிரிச்சுட்டு கம்முன்னு வந்துடுவார். சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவருடைய வாழ்க்கையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஜவுளி கடையில் போய் வேலை செஞ்சிருக்காரு. அப்படி ஜவுளி கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்லேயுமே துணியை மடித்து வச்சா அப்படி மடித்து வைப்பார். வீட்டில் எல்லாம் வேலை செய்யும்போது எங்கள் அப்பா வந்து ஒரு விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்காரங்க அத்தனை பேருமே திறமைசாலி தான். ஆனால் திறமையை வந்து வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு எப்போதுமே முழுமையாக வந்து கிடைக்காம வந்து போயிடும். ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கான வாய்ப்பை வந்து கொடுக்கறதுக்கான சுற்றி இருக்கவங்களாம் கொடுக்கணும். அப்போ சின்ன வயசில் ஒரு கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைச்சிருந்துருக்குது, போஸ்ட்மேன் வேலையெல்லாம் கிடைச்சிருக்குது. அப்படி கிடைக்கும்போது அவங்களுடைய சொந்தக்காரங்கள் யாரோ சொல்லுவார், சித்தப்பா யாரோ சொல்லுவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கெல்லாம் இது வேணாம்ப்பா, அந்த வேலை செட் ஆகாதுன்னு சொல்லி போட்டு அவருக்கு ஒரு கையெழுத்து போட்டால் போதும், ஆனால் போடாம விட்டாங்க. இதே மாதிரி எனக்கு நடந்திருக்குது. ஏன் ஒரே ஒரு கையெழுத்து போட்டிருந்தா வாழ்க்கை வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற மாதிரி. அப்போ அப்பாவுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லுவார். அதில் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி எனக்கு கிடைக்காத வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கான திறமையை நீங்கள் வளர்த்துக்கணும். எங்கள் அப்பா வந்து இங்கே போக வேண்டாம் அங்கே போக வேண்டாம்னு அவர் சொன்னார், அது அவர் மேலே தப்பு இல்லை. ஆனால் அந்த நாள் சொன்னதுனால நான் வந்து சில விஷயத்தை அடைய முடியல, அந்த மாதிரி நீங்கள் அடையாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அதை பயன்படுத்திக்கோ அப்படிம்பார். இப்படி சொல்லிட்டு இப்போ மதுரையில் வந்து வேலைக்கு போகிறாரா. அப்படி வேலைக்கு போகும்போது அங்கே அவர் நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட அடுத்த பாகத்தில் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா எங்கப்பா?